வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ரிஷப ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் ஒரே வீடியோல பாக்குறோம். ஏன்னா தமிழ் புத்தாண்டு பிறந்து ரெண்டு வாரத்திலேயே, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி நடக்கிறதுனால ரெண்டு வீடியோவா தனித்தனியா போடாம ரெண்டையும் சேர்த்து ஒரே வீடியோல போடுறோம். அதே மாதிரி இந்த குரோதி வருடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பயிற்சிங்கிறது குரு பெயர்ச்சி மட்டும்தான். ராகு கேதுவோ சனி பெயர்ச்சியோ இந்த குரோதி வருடத்துல இல்லை. அதனால குரு பெயர்ச்சியில குருவின் பார்வையையும், ராகு கேது உங்க ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கார், சனி பகவான் உங்க ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருந்து எந்தெந்த வீடுகளை பார்க்கிறார், இதையெல்லாம் அடிப்படையா வச்சுதான் நாம வந்து இந்த குரோதி வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த குரோதி வருடம்ங்கிறது தமிழ் ஆண்டுகள்ல போன வருஷத்தோட பேர் சோபகிருது வருஷம், இந்த வருஷத்தோட பேர் குரோதி வருஷம். குரோதிங்கிற வருஷத்துக்கு மீனிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விரோதம், வெறுப்பு, திருட்டு, இதையெல்லாம் குறிக்கக்கூடியது குரோதி வருடம். அப்ப இந்த ஆண்டு வந்து ரொம்ப மோசமா இருக்குமா அப்படின்னா ரிஷப ராசிக்கு கண்டிப்பாக மோசமாக இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா உங்களோட ராசிக்கு தான் குரு பகவான் வந்து அமர்ந்து ஒரு வருஷம் பலன்களை தரப்போறார். அதே மாதிரி குரு வந்து சுக்கிரன் வீட்டுக்கு வந்தா பலன் தருமா, கெட்ட பலன் தானே தரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கருத்தெல்லாம் நீங்க விட்டுடுங்க. எப்பொழுதுமே இரண்டு குருமார்கள் ஒரே வீட்டில் இருப்பதால் எந்த தொந்தரவும் இருக்காது. அந்த ஒரு அடிப்படை கருத்தை நீங்க புரிஞ்சுக்கிங்க. குருவும் சுக்கிரனும் எதிரிகள் கிடையாது. குருவிடம் படித்த தேவர்களும் சுக்கிரனிடம் படித்த அசுரரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போர் பண்ணிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் போர் பண்ணிட்டாங்களோ தவிர குருவும் சுக்கிரனும் போர் பண்ணிட்டது இல்லை. அப்ப இரண்டு ஆசிரியர்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. அப்ப குரு அப்படிங்கிறவர் லட்சத்தையும் கோடியையும் குறிக்கக்கூடியவர். உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் நூறு, ஆயிரம், பத்தாயிரத்தை குறிக்கக்கூடியவர். இரண்டு கிரகமே பணத்தை குறிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்க ராசிக்குள்ள வர்றது சிறப்பு. ஆனால் ஜென்ம குரு நல்லது செய்யுமா அப்படின்னா ஜென்ம குரு கொடுக்கக்கூடிய பலன்கள் குறைவாதான் இருக்கும். ஆனால் குரு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கும். அந்த ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு நல்ல பலன்களை, அபரிமிதமான பலன்களை தரும். அதுல உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது கன்னி ராசி, ஏழாம் இடம்ங்கிறது விருச்சிக ராசி, ஒன்பதாம் இடம்ங்கிறது மகர ராசி. அப்ப கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசியை குரு பகவான் பார்க்க போறார். சனி மூணாம் பார்வையாக உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மேச ராசியை பார்ப்பார். அதே மாதிரி சனி பகவானுக்கு இன்னொரு பார்வை ஏழாம் பார்வை இருக்கு. அந்த ஏழாம் பார்வையா சிம்ம ராசியை பார்ப்பார். அந்த சிம்ம ராசி உங்க ராசிக்கு நான்காம் வீடு. அதே மாதிரி பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியை சனி பகவான் பார்ப்பார். அது உங்க ராசிக்கு ஏழாம் இடம். அப்ப இந்த இடங்களை சனி பகவான் பார்க்கிறார். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் கேதுவும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் ராகுவும் இருக்காங்க. இதையெல்லாம் வைத்துதான் நம்ம இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்கும், உங்களுக்கு என்ன மாதிரி பலன் தரும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல ரெண்டு மூணு நாலாம் பாதம் உங்க ராசியில இருக்கும். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு அந்த நான்கு பாதமுமே உங்களோட ரிஷபராசியில் இருக்கும். மிருகசிரீச நட்சத்திரத்துல ஒன்று இரண்டாம் பாதம் வந்து ரிஷபராசியில் இருக்கும். மூணு நாலாம் பாதம் வந்து மிதுன ராசியில் இருக்கும். இந்த மிருகசிரீச நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம்ங்கிறது சந்திரனோட நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் சூரியனின் நட்சத்திரம். உங்க ராசி அதிபதி சுக்கிரன். உங்க ராசியில உச்சம் பெறக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரன். ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியும் சரி இந்த குரோதி வருடமும் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோல நிறைய இடங்கள்ல நம்ம நிறைய கருத்துக்கள் சொல்லுவோம். நான் எப்ப எதை யோசிக்கிறேனோ அதை வந்து அப்படியே இடையிடையில சொல்றதுனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை முழுசா பாத்துருங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம விட்டுடாதீங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்தடுத்த மாத பலன்கள் எல்லாமே நம்ம போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். அந்த நோட்டிபிகேஷன்ல காமிக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்ப நீங்க எப்பெல்லாம் நம்ம வீடியோ போடுறோமோ அது எல்லாமே உங்களோட போன்ல நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். குரு உங்க ராசியில ஜென்ம குருவா அமர்ந்து அஞ்சாம் இடத்தை பார்க்க போறார். அப்ப அஞ்சாம் இடத்தை பார்த்தா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா உங்களோட பூர்வ புண்ணிய சொத்துகள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது கோர்ட்ல வழக்குல வந்து பிரச்சனையில மாட்டி இருந்தீங்கன்னா அந்த மாதிரி சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். பாக பிரிவினையில ஏதாவது சிக்கல் இருந்தா கிடைக்கும். அதே மாதிரி பழைய சொத்துக்கள்ல நீங்க ஏதாவது வருமானம் வர மாதிரி செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா இப்ப செய்யலாம். இல்ல ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறீங்க அல்லது வாடகைக்கு விட்டுருக்கீங்க அல்லது லீஸு கொடுத்துருக்கீங்கன்னா அதுல எல்லாம் வந்து பெரிய அளவுல வருமானம் வரலைன்னா இப்ப அந்த வருமானம் எல்லாம் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குழந்தை காரகனான குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் தான் குழந்தை பாக்கியத்துக்கான இடம். அங்க கேது இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்கு ஏதாவது வந்து வைத்தியம் பார்த்துக்கணும், மருத்துவமனைக்கு போய் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் குழந்தை வந்து பாக்கியம் இருக்கும்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கும் இப்ப நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு அருமையான காலகட்டம். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் கேது இருந்தா பொதுவாக வந்து பெண் குழந்தை பிறப்பதற்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. அது கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தையும் அதுல ராகு கேதுவோட நிலைமையை வச்சு இன்னும் துல்லியமா சொல்லிடலாம். ஆனா ஒரு கோச்சார பலன்படி பார்க்கும் பொழுது அதிகமாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும் ஆண்டாக குரோதி வருடம் இருக்கும். குரு ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப தொழில் வியாபாரத்துல பார்ட்னர்ஷிப் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாமே நீங்கிடும். அல்லது அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி மறுபடியும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து நீங்க தொழில் பார்ட்னரோடு இணைந்து நல்லபடியா தொழில் செய்வீங்க. திருமண தடை இருக்குதுன்னா அந்த திருமண தடை நீங்கிரும். இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லணும். திருமணத்திற்கான கிரகமான சுக்கிரன் வீட்டிற்கு மங்கள காரியத்தை நிகழ்த்தக்கூடிய குரு பகவான் வரதுனால ரிஷப ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருஷமா கல்யாண பேச்சுவார்த்தை தடைப்பட்டுச்சு, வரன் சரியா வரல, நான் வந்து திருமணத்துக்கு அலைஞ்சு அலைஞ்சு ஓஞ்சிட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட கவலை தீர்ற வருஷமா இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு இருக்கும். அப்ப திருமண தடை நீங்கும் வருடமாக குரோதி வருடம் ரிஷபராசிக்கு இருக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது எப்பவுமே தந்தையின் உடல்நிலை தேறிரும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல வந்து சனி பகவானின் வீடாக ஒன்பதாம் இடம் இருப்பதால் தந்தையின் உடல்நிலையை நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம், இன்னைக்கு வேண்டாம், இந்த வேலையை முடிச்சுட்டு போலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டுரும். அதனால இந்த மாதிரியான கிரக அமைப்புக்கு தான் வந்து நம்ம தெளிவாக ராசி பலன் வீடியோவை பார்க்கணும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தா அப்பாவின் உடல்நிலை சரியாயிரும், இது பொதுவான பலன். ஆனால் அது சனியின் வீடா இருக்கிறதுனால அப்பாவின் உடல்நிலையை ஒழுங்கா பார்த்துக்கணும்னு அர்த்தம். ஸோ இதுதான் இந்த மாதிரி சில இடங்கள்ல தான் சூட்சுமங்கள் வந்து ஜோதிடத்துல இருக்கு. அது தெரியாம தான் நிறைய பேர் சொல்ற பலன்கள் பயமுறுத்துற மாதிரியும் நம்மளை மிரட்டுற மாதிரியும் இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதியும் யோகஸ்தானாதிபதியுமான சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக தொழில், வியாபாரம், வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் சரி, என்ன வியாபாரத்துல இருந்தாலும், எந்த மாதிரி வேலையில இருந்தாலும் அதுல ஒரு ஸ்டெப்பாவது உயர்வை நீங்க நீங்க அடையக்கூடிய வருடமாக குரோதி வருடம் இருக்கும். வேலையாட்கள் பற்றாக்குறை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு நிறைய பேருக்கு. எந்த தொழில் செய்யறவங்களை கேட்டாலும் இப்ப சொல்றது எங்களுக்கு வேலையாள் கிடைக்கலைங்க, நல்ல வேலையாள் கிடைக்கல, அவருக்கு திறமை இல்லை, எதையாவது சொல்லி வேலைக்கு வந்துட்டாங்கன்னு. அந்த நிலைமை எல்லாம் நீங்கக்கூடிய வருஷமா இந்த குரோதி வருஷம் இருக்கும். அதே மாதிரி நல்ல திறமையான ஆட்களை சரியான இடத்துல நீங்க பணிக்கு அமர்த்துறதுனால நீங்க டென்ஷன் இல்லாம தொழிலையும் வியாபாரத்தையும் நடத்தலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான பலனை தரக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக குரோதி வருடம் ரிஷபராசிக்கு இருக்கும். பதினொன்னுல ராகு இருக்கிறதுனால லாபத்தை நோக்கிய எண்ணம் அதிகமா இருக்கும். எல்லா விதமான தொழிலையும் இருக்கிறவங்க நம்மளோட லாபத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம், என்ன மாதிரி யுக்திகளை கையாளலாம், செலவை எப்படி குறைக்கலாம். நிறைய கம்பெனிகள்ல செலவை குறைச்சாலே அதுவே பெரிய தொகையா வந்து நிற்கும். அந்த மாதிரி எப்படியெல்லாம் செலவை குறைக்கலாம், எங்கெங்கெல்லாம் செலவை நமக்கு தெரியாம நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஆபீஸ்ல பத்து ஃபேன் ஓடிட்டு இருந்தா கூட அது ஒரு பத்தாயிரம் ரூபாய் கரண்ட் பில்லை மிச்சப்படுத்திடும். அப்ப தேவைன்னா அந்த ஃபேன் ஓடலாம், தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணிடணும். அதை நீங்க வந்து வலியுறுத்தி அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கூட ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம்னா வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மிச்சமாயிடலாம். அந்த மாதிரி பல்வேறு சிக்கன நடவடிக்கைகளை நீங்க மேற்கொள்வதற்கு அருமையான காலகட்டம். விவசாயத்துறையை சார்ந்த ரிஷபராசிக்கு மருந்து பயிர்களோ அல்லது மூலிகை பயிர்களை நீங்க வந்து சாகுபடி செய்யற மாதிரி இருந்தா அதுல அபரிமிதமான லாபம் கிடைக்கும்.
ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருக்கிற பயிரை விட்டுட்டு புதுமையான பயிர்களை நீங்க சாகுபடி செய்யும் பொழுது அதன் லாபத்தின் அளவும் மகசூலும் அதிகமா கிடைக்கக்கூடிய ஆண்டாக விவசாயிகளுக்கு இந்த குரோதி வருடம் இருக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை பொறுத்தளவுல சவாலான போட்டியில கூட ரொம்ப ஈஸியா நீங்க வெற்றி பெற மாதிரியான கிரக அமைப்பு இந்த வருஷம் பூரா இருக்கு. அப்போ உங்களோட பயிற்சிகளோட பலனை நீங்க அருமையா அனுபவிக்கக்கூடிய வருடமா குரோதி வருடம் இருக்கும். அதே போல விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு அரசின் உதவிகளும் அரசின் சலுகைகளும் கிடைக்கும். சில பேருக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கு அருமையான வாய்ப்பு இருக்கு. நிறைய மாணவர்களுக்கு அரசாங்க கல்லூரிகள்ல வந்து உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இடம் கிடைக்கும். அதனால விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் அரசின் சலுகைகளை பெறக்கூடிய வருஷமாவும் இந்த குரோதி வருஷம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இருக்கும். கலைத்துறையை சார்ந்த ரிஷப ராசிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப பிஸியா இருப்பீங்க. காரணம், கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன், பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. அப்ப உங்களோட ராசியில குரு வந்து அமர்வதால் நல்ல பணவரவு இருக்கும். நீங்க எல்லா ப்ராஜெக்டுகளையும் செய்யறதுக்கு அருமையான காலகட்டம். நீங்க என்ன மாதிரியான வாழ்க்கையை அமைச்சுக்கணும், உங்களோட ப்ராஜெக்டுகள்ல நீங்க எப்படி செயல்படணும் அப்படின்னு நீங்க கனவு கண்டீர்களோ அந்த கனவு நனவாகக்கூடிய ஆண்டாக குரோதி வருஷம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா நேர் வழியை கடைபிடிப்பது. யாராவது சொன்னாங்க இப்படி போனா பண்ணிடலாம், இப்படி போனா நம்ம வந்து சீக்கிரம் அந்த பதவியை அடைஞ்சிடலாம், இப்படி எதையுமே செய்யக்கூடாது. காரணம், உங்க ராசியில குரு இருக்கிறார். குரு உங்க ராசியில இருக்கும் பொழுது, அதுவும் ஜென்ம குருவா இருக்கும் பொழுது, எந்த குறுக்கு வழியும் அல்லது எந்த ஒரு குறுக்கு பாதையும் நம்ம தேர்ந்தெடுக்கலாம், அல்லது அவங்க பண்ணிடுவாங்க, நம்ம பேர் வராது வெளியில, நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைச்சு எந்த ஒரு குறுக்கு வழியில் ஈடுபட்டீங்கனாலும் கண்டிப்பா பெரிய சிக்கல்ல சிக்கிடுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு நேர் வழியிலிருந்து நீங்க விலகிற மாதிரி இருந்தா இந்த ஒரு வருஷம் அமைதியா இருந்துருங்க. இல்லைன்னா இவ்வளவு நாள் சேர்த்து வச்ச பேர் புகழ் எல்லாமே போயிடும். நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க இது யாருக்கும் தெரியாதுன்னு. நீங்க வெளியில அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அல்லது நீங்க ஒரு விஷயத்த சாதிச்சுக்கிட்டு வெளியில வரத்துக்கு முன்னாடி அந்த பிரச்சனை நாலு பேருக்கு தெரிஞ்சிடும். அதனால உங்களோட பெயர் புகழ் கெட்டு போயிடும். ரொம்ப அரசியல்வாதிகள் கவனமா இருக்கணும். இந்த குரோதி வருஷத்துல ரிஷப ராசிக்கு ஜென்ம குருவால் பெரிய அளவுல பலன்கள் இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அந்த ஜென்ம குரு பார்வையால் நல்ல பலன்களை தரப்போறார். சனி பகவானும் உங்கள் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தேவையற்ற வீண் விரயங்கள் உறுதியாக குறையும். அப்ப அருமையான ஆண்டாக குரோதி வருஷம் இருக்கும். எல்லாம் அருமையா இருக்கும், சூப்பரா இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். ஆனா ஒன்னும் நடக்கல அப்படின்னா நீங்க அதுக்கான முயற்சி எடுக்கணும்.
நீங்க நடக்குங்கிறத நம்பணும். நீங்க வந்து எல்லா விஷயத்திலும் எனக்கு வெற்றி கிடைக்கும், நான் என்னால முடியும், இந்த ஆண்டு ரிஷப ராசிக்கான ஆண்டு அப்படின்னு நீங்க நம்பணும். என்னதான் உங்க ராசி அதிபதி சேனாதிபதியாக பஞ்சாங்கத்தில் வந்தாலும் நீங்க சேனாதிபதி போல சுறுசுறுப்பாக எல்லா விஷயங்களையும் செய்யுங்க. கடந்த ரெண்டு மூணு வருஷமாவே பெரிய அளவுல வளர்ச்சி இல்லாம தத்தளிச்சுட்டு இருந்த உங்களுக்கு ஒரு அருமையான வருஷமா இந்த குரோதி வருஷம் இருக்கிறதுனால நீங்க சரியா பயன்படுத்தினால் வெற்றி அடையலாம். சரி, இதுல இந்த வருஷத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னீங்கன்னா, இந்த குரோதி வருடத்தில் பல்வேறு மாற்றங்களை பெறுவதற்கு சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நீங்கள் அதன் அதிபதியான மகாலட்சுமியின் அம்சமான வெள்ளியால் ஆன சங்க ஒரு டாலர் மாதிரி செஞ்சு கழுத்துல போட்டுக்கலாம். அந்த சங்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்ப வந்து ஸ்கிரீன்ல தெரியும். அந்த மாதிரியான சங்கு இருக்கணும். அந்த சங்கு உங்களோட நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கும். காலையில நீங்க குளிக்கும் போது உங்களோட நெகட்டிவிட்டி தண்ணியில அடிச்சிட்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வெள்ளியால் ஆன சங்கை வந்து நீங்க கழுத்தில் அணிந்து கொண்டால் உறுதியாக இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அரசியல், விவசாயம், கலைத்துறை, மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், அறிவியல் துறையை சார்ந்தவர்கள் எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் அமோகமா இருக்கும். அதே மாதிரி சர்வீஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 ஏற்றம் தர வருஷமா இந்த குரோதி வருடம் இருக்கும். எல்லா விதமான பலன்களையும் சிந்தாமல் சிதறாமல் அனுபவிப்பதற்கு நிச்சயமாக நான் சொன்ன அந்த எளிய பரிகாரம் உங்களுக்கு பயன்படும். அப்படி அந்த சங்கு கிடைக்கலனா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. எங்க கிடைக்குங்கிறத நான் சொல்லிடுறேன், நீங்க அங்க வாங்கிக்கலாம். இந்த வருடத்தை நீங்க மிஸ் பண்ணாம பயன்படுத்திட்டால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு லைஃப் செட்டில் ஆகிற வருஷமா இந்த குரோதி வருடம் இருக்கும். அந்த வந்து நீங்க பயன்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.